சற்று முன் வெளியான தகவல், இந்த எட்டாவது ஊதிய குழு உறுப்பினர் நியமனத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. அதை பத்தா பார்க்க போகிறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியும் பிரஸ் கவுன்சில் தலைவருமான தலைவராக நியமிக்கப்பட்டு உள்ளார். உறுப்பினர் செயலாளராக ஐஏஎஸ் அதிகாரி நியமனம் செய்யப்பட்டு உள்ளார். பகுதி நேர உறுப்பினராக ஐஐஎம் பெங்களூரு பேராசிரியர் நியமிக்கப்பட்டு உள்ளது. அந்த வகையில் மத்திய அரசு ஊழியர்களுக்கான இந்த எட்டாவது ஊதிய குழுவை நியமிக்க அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த குழு திருத்தப்பட்ட சம்பளம் மற்றும் ஓய்வூதிய கட்டமைப்புகள் குறித்து பதினெட்டு மாதங்களுக்குள் பரிந்துரைகளை சமர்ப்பிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த மத்திய அரசின் சுமார் ஐம்பது லட்சம் ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு பலனளிக்கும் வகையில் எட்டாவது மத்திய ஊதிய குழுவை மத்திய அரசு அங்கீகரித்துள்ளது. இது குறித்து அறிவித்த மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், மத்திய அமைச்சகங்கள், மாநில அரசுகள் மற்றும் கூட்டு ஆலோசனை குழு ஆகியவற்றுடன் கலந்தாலோசித்த பிறகு ஊதிய குழுவின் செயல்பாட்டுக்கான விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டதாக தெரிவித்தார். ஆகையால் இந்த குழு தனது பரிந்துரைகளை பதினெட்டு மாதங்களுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும். இதன் மூலம் சுமார் ஐம்பது லட்சம் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம், படிகள் மற்றும் ஓய்வூதியங்கள் மறுபரிசீலனை செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் ஓய்வூதியதாரர்களும் இதன் மூலம் பயனடைவார்கள். முன்னாள் உச்ச நீதிமன்ற நீதிபதியும் பிரஸ் கவுன்சில் தலைவருமான அவரும் நியமிக்கப்பட்டு உள்ளார். ஆகையால் இந்த குழுவின் பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரும்போது பல்வேறு துறைகளில் உள்ள சம்பள விகிதங்களில் கணிசமாக மாற்றங்கள் ஏற்படும். அடிப்படை ஊதியத்தை நிர்ணயம் செய்ய சுமார் ஒன்று புள்ளி எட்டு மடங்கு இந்த பிட்மேக் காரணியை குழு பரிசீலிக்கலாம் என முன்னர் தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் அரசு இதுவரை குறிப்பிட்ட ஊதிய அளவுக்குள் அல்லது குழு உறுப்பினர்களின் பெயர்களை வெளியிடவில்லை. ஆகையால் எட்டாவது ஊதிய குழு ஒரு தற்காலிக அமைப்பாக செயல்படும். இதில் ஒரு தலைவர், ஒரு பகுதி நேர உறுப்பினர் மற்றும் ஒரு உறுப்பினர் செயலாளர் ஆகியோர் இருப்பார்கள். எந்த ஒரு பரிந்துரைகளும் முன்னதாகவே இறுதி செய்யப்பட்டால் இடைக்கால அறிக்கைகளை சமர்ப்பிக்க இந்த குழுவுக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் தனது அறிக்கையை தயாரிக்கும் போது பொருளாதாரம், நிதி ஒழுக்கம், வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களுக்கான நிதி ஆதாரம், பங்களிப்பு இல்லாத ஓய்வூதியங்களின் சுமை, மாநில அரசுகளுக்கு ஏற்படும் நிதி சுமைகள் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் மற்றும் தனியார் துறையில் நிலவும் ஊதிய கட்டமைப்புகள் போன்றவற்றை இந்த குழு கருத்தில் கொள்ளும் என்று சொல்லப்படுகிறது. இந்த உறுப்பினர் செயலாளராக ஐஏஎஸ் அதிகாரி நியமனம் செய்யப்பட்டு உள்ளார். பகுதி நேர உறுப்பினராக ஐஐஎம் பெங்களூர் பேராசிரியர் நியமிக்கப்பட்டு உள்ளார். எட்டாவது ஊதிய குழுவை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அமைக்க மத்திய அமைச்சரவை முதலில் ஒப்புதல் அளித்தது. இப்போது விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்டதால் செயல்பாடுகள் தொடங்கப்படும். வரலாற்று ரீதியாக ஊதிய குழுக்கள் சுமார் பத்து ஆண்டுகளுக்கு ஒருமுறை அமைக்கப்படுகிறது. ஆகையால் ஏழாவது ஊதிய குழு பிப்ரவரி இரண்டாயிரத்தி பதினான்கில் அமைக்கப்பட்டு நவம்பர் இரண்டாயிரத்தி பதினைந்தில் தனது அறிக்கையை சமர்ப்பித்தது. இதன் பரிந்துரைகள் ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி பதினாறு முதல் நடைமுறைக்கு வந்தன. இந்த ஆறாவது ஊதிய குழுவும் இதே போன்ற கால அட்டவணையை கொண்டிருந்தது. அதன் மாற்றங்கள் ஜனவரி இரண்டாயிரத்தி ஆறு முதல் அமலுக்கு வந்துள்ளது. விதிமுறைகள் இறுதி செய்யப்பட்ட நிலையில் இந்த எட்டாவது ஊதிய குழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நடு பகுதியில் தனது பணியை முடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அரசு பரிந்துரைகளை செயல்படுத்துவது குறித்து இறுதி முடிவு எடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், இந்தியா முழுவதும் யூபிஐ சேவையை அதிக மக்கள் பயன்படுத்துகின்றன. அதாவது பேடிஎம், போன்பே, ஜிபே போன்ற யூபிஐ செயலிகள் மூலம் சில நொடிகளில் பணம் அனுப்பவும் பெறவும் முடிகிறது. எனவே தான் அதிக மக்கள் இந்த யூபிஐ செயலிகளை பயன்படுத்துகின்றன. அந்த வகையில் இந்த பேடிஎம் நிறுவனம் புதிய வசதி ஒன்றை தற்போது கொண்டு வந்துள்ளது. குறிப்பாக இந்த புதிய வசதி அனைவருக்கும் மிகவும் பயனுள்ள வகையில் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது தற்போது என்ஆர்ஐ என்று அழைக்கப்படும் வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு தங்களுடைய இன்டர்நேஷனல் மொபைல் நம்பரை பேடிஎம் செயலியோடு இணைத்து இந்தியாவில் யூபிஐ பேமெண்ட்ஸ்களை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இனிமேல் தங்களுடைய இன்டர்நேஷனல் மொபைல் நம்பர்களை பயன்படுத்தி இந்தியாவில் யூபிஐ பேமெண்ட்களை மேற்கொள்ள முடியும் என்று சொல்லப்படுகிறது. தற்போது இது பீட்டா சோதனையில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே விரைவில் அனைத்து பேடிஎம் பயன் பயனர்களுக்கும் இந்த வசதி கிடைக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகையால் அதே சமயம் பன்னெண்டு நாடுகளை சேர்ந்த வெளிநாடு வாழ் இந்தியர்களுக்கு தான் இந்த புதிய சேவை முதல் கட்டமாக கிடைக்கும் என்று பேடிஎம் நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதாவது America, Singapore, Australia, Canada, Hong Kong, Oman, Qatar, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம், பிரிட்டன், பிரான்ஸ், மலேசியா போன்ற பன்னெண்டு நாடுகளில் வசிக்கக்கூடிய வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தற்போதைக்கு முதல் கட்டமாக இந்த வசியை இந்த வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.